கடன் சுமைகளிலிருந்து விடுதலை பெற ஜெபம். விண்ணக தந்தையே, கடன் சுமையினாலும் பண பிரச்சனையாலும் திக்கற்றவனாய் என்ன செய்வதென்று தெரியாமல் கண்ணீரோடு உங்கள் முன் வந்திருக்கின்றேன். நான் எதிர்கொள்ளும் அனைத்து துன்பங்களையும் நீர் அறிவீர். தூக்கமில்லாத இரவுகளையும் பதட்டமான நாட்களையும் கனமான பொறுப்புகளையும் ஒவ்வொரு நாளும் நான் எதிர்கொள்ளும் அனைத்தையும் நீர் நன்கு அறிவீர். பெருவெள்ளம் ஆற்றின் கரையை உடைத்து செல்வது போல என் கடன் சுமை என் வாழ்க்கையின் கட்டமைப்பை உடைத்து நிர்கதியாக்கியிருக்கிறது. வழி தெரியாமல் நிற்கின்றேன். ஆண்டவரே, இந்த கடன் என்னால் ஏற்பட்டது. நான் செய்த பிழையால் அல்லது என் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட சூழ்நிலைகளால் ஏற்பட்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் தான் காரணம். இன்று இந்த கண்ணீருக்கும் மனசுமைக்கும் ஆறுதல் தந்து எனக்கு உதவி புரியும். ஆண்டவரே, நீர் கருணையும் கிருபையும் நிறைந்தவர். உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுக்க விரும்புபவர் என்பதை நான் அறிவேன். கடன் பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமை என்று நீதிமொழிகள் அதிகாரம் 22 வசனம் 7 சொன்னது போல, நான் கடன் சுமையால் அடிமைப்பட்டு இருக்கின்றேன். நான் அடிமையாக வாழ விரும்பவில்லை. என்னை விடுவியும். மலைபோல் குவிந்துள்ள கடன் சுமையை என்னிடமிருந்து விலக்கி என்னை சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழ உதவி புரியும். நான் என் வாழ்க்கையையும் நிதிச்சுமையையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, என் தொழில் வாய்ப்புகளின் கதவுகளை திறந்து வருமானத்திற்கான வழியை செம்மைப்படுத்தும். நான் எதிர்பாராத வாய்ப்புகளை எனக்கு வழங்கி தொழிலில் சிறந்து விளங்கவும் அதன் மூலம் கிடைக்கும் நிதியை சிறப்பாக கையாண்டு என் கடன் சுமைகளை தீர்க்கவும் உதவி செய்யும்.
என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் என்று பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 19 சொன்னது போல, இறைவா, என் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யும் பலத்தை எனக்கு அருள உம்மை வேண்டுகின்றேன். என் வாழ்வின் சிறிய வழிகளில் கூட உமது சித்தம் நிறைந்து என்னை உயர்த்தட்டும். ஆண்டவரே, என் இதயத்தை பயத்திலிருந்தும் அவமானத்திலிருந்தும் விடுவித்தருளும். என் வாழ்க்கை சூழ்நிலையை மற்றவருடன் ஒப்பிடாமல் உம்மையே நம்பி விசுவாசத்தில் நிலைத்திருக்க எனக்கு உதவி புரியும். என் மனதின் அமைதி என்னிடம் இருக்கும் பணத்தை சார்ந்தது அல்ல, உம் வார்த்தையை சார்ந்திருக்கும் அமைதி. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு அதிகாரம் 11 வசனம் 28 நீர் சொன்னது போல, தொழில் நஷ்டத்தினால் ஏற்பட்ட சுமையினாலும் எதிர்காலத்தை பற்றிய கவலையினாலும் சுமையுடன் உம்மை சரணடைகிறேன். என் சுமைகளை உம் பாதத்தில் வைக்கிறேன். எனக்கு இளைப்பாறுதல் தாரும். என் வாழ்வை மாற்றும். அமைதியான நீரின் அருகே என்னை வழிநடத்தும். நீரே என் மேய்ப்பர் என்பதை நான் அறிவேன். எனக்கு எந்த குறைவும் வராது என்பதையும் நான் அறிவேன். என் ஜெபத்தை கேட்டதற்கு உமக்கு நன்றி. நீர் எனக்கு செய்யும் அளவுக்கதிகமான நன்மைக்கு உமக்கு நன்றி. நான் விசுவாசத்திலும் தைரியத்திலும் நம்பிக்கையிலும் ஒவ்வொரு நாளும் வளர எனக்கு உதவி புரியும். ஆமேன்.